குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஓம் நமோ வெங்கடேசாய நமஹ. வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
அன்பார்ந்த மயூரி டிவி மற்றும் MAYILOSAI யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த வாரம் திருநெல்வேலியை சேர்ந்த பிரபல ஜோதிடர் ஜோதிஷமணி எஸ் சங்கரசுப்பிரமணிய ஐயா அவர்களிடம் திருமண உறவுகளில் ஜோதிடத்தினுடைய பங்கு எப்படி இருக்குது, ஒரு ஆண் பெண் இருவரும் திருமணம் செய்து கொள்வதற்கு நிறைய பேர் பார்த்திங்கன்னா மனப்பொருத்தமாக செய்துக்கிறாங்க, சில பேர் காதல் திருமணம் செய்துக்கிறாங்க, சில பேர் நிறைய இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்தை எடுத்து ஒரு நல்ல ஒரு ஜோசியர்கிட்ட போய் இது பொருத்தம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் திருமணம் முடிவு பண்ணுறாங்க. இப்படி திருமணங்கள் வந்து பலவிதமாக முடிவு செய்யப்பட்டாலும் பெரும்பாலான திருமணங்கள் வந்து ஜாதக பொருத்தம் பார்த்து தான் நடக்குது. அப்போ இந்த ஜாதகம் பொருத்தம் பார்த்து நடக்கக்கூடிய திருமணங்களில் பிரச்சனை இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய இடத்துல முன்வைக்கப்படுது. அப்போ பொருத்தம் பார்க்கறதுல பிரச்சனையா அல்லது பொருத்தமே பிரச்சனையா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம கேட்டு ஐயாட்ட கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். முதல் கேள்வியே ஒரு அதிரடி கேள்வியாக தான் நம்ம இந்த கேள்வியை முன் வைக்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் சர்வசாதாரணமாக சொல்லிடுறாங்க, அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஜாதகம்லாம் ஒன்றும் பார்க்கல, அவங்களும் நல்லா தான் இருக்காங்க, இது நாங்கள் எல்லாம் பார்த்து தான் திருமணம் பண்ணி வச்சோம், ஜோசியர்லாம் பார்த்து கேட்டு தான் திருமணம் செஞ்சு வச்சோம், அப்படி இருக்கும் பொழுது அதில் ஏன் இப்படி பிரச்சனையாச்சு, டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிறது ஒரு கேள்வி வருது. இது பிரச்சனை ஜோதிடர்கிட்ட பிரச்சனையா அல்லது jothidam பார்த்த விதத்தில் பிரச்சனையா அல்லது ஜாதகத்தில் பிரச்சனையான்னு இப்படி பல விதமான குழப்பங்கள் இருக்குது. இதுக்கு ஐயா எந்த மாதிரியான ஒரு தகவல் நமக்கு சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத கேட்போம். சொல்லுங்க ஐயா. ம் ம் வணக்கம்.
ஓகே, வணக்கம். நீங்கள் நல்லா கேட்டீங்க.
ம்
அதாவது நிறைய திருமணங்கள் வந்து திருமண பொருத்தம் பார்த்தும் டைவர்ஸ் செலவு போகிறது விவகாரத்து ஏற்படும் கேட்க சொல்கிறீங்க.
ம்
அப்போ ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஜாதகம் பார்க்கும்போது, அதாவது திருமணம் செய்கிறதுக்கு முந்தி முதல்ல ஜோசியர்கிட்ட கொடுத்து இந்த ஜாதகருக்கு இவங்களுக்கு இப்போ திருமணம் இந்த வயசில் செய்யலாமா, எந்த வயசில் செய்யணுங்கன்னு முதல்ல கேட்கணும்.
ம்
ஆனால் பொதுவாக இயல்பாக எல்லோரும் என்ன செய்வோம், பெண்ணுக்கு இருபத்தி ரெண்டு வயசாகிடுத்து, இருபத்தஞ்சி ஆயிடுச்சு, அதனால் கல்யாணம் பார்த்துருவோம். அதேமாதிரி மாப்பிள்ளைக்கு இருபத்தஞ்சி வயசாகிடுச்சு, இருபத்தஞ்சுக்கு மேலே ஆகி போச்சு, முப்பது வயசு வரை ஆயிடுச்சு, அதனால் நம்ம வந்து கல்யாணம் பண்ணோன்னு ஜாதகத்தை வந்து ஏனோ தானோ ஓரளவுக்கு இந்த நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்த்து திருமணம் செஞ்சிருவாங்க.
ம்
நட்சத்திர பொருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து இருக்குது, ஏழு இருக்குது, எட்டு இருக்குது, ஒம்பது இருக்குதுன்னு பார்த்து செஞ்சிருவாங்க. அதனாலேயும் நிறைய விவகாரத்துக்கள் பிரச்சனைகள் வருது. அது ஒரு காரணம். ரெண்டாவது, அந்த திருமண பொருத்தத்தில் பார்க்கும்போது ஜாதக பொருத்தம் மெயினாக பார்க்கணும். இந்த நட்சத்திர பொருத்தம் என்பது திருமண பொருத்தத்திற்கு நுழைவு வாயில். நட்சத்திர பொருத்தம் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பத்து விதமான பொருத்தம் உண்டு. தின பொருத்தம், கண பொருத்தம், மகேந்திரம், சிறுதீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜு, வேதை.
பத்து பொருத்தம். இந்த பத்து பொருத்தம் ஒவ்வொரு பொருத்தமும் ஒரு பலன். இப்போ தின பொருத்தம் நல்லா இருந்தால் அவங்களுக்கு கணவன் மனைவி ஒத்துமையும் அதே பண வரவுகள் நல்லாயிருக்கும். கண பொருத்தம், இதில் பார்த்தீங்கன்னா கண பொருத்தத்தில் மனிதனை வந்து அந்த நட்சத்திரத்தை வந்து மூணு விதமாக பிரிக்கிறான். கண பொருத்தத்தில் ஒரு நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் மூணு விதமான குணங்கள் இருக்கும். இதில் வந்து தேவகணம், மனுஷகணம், ராட்சச கணம் மூணாக பிரிக்கிறது. அப்புறம் மகேந்திர பொருத்தம்னு ஒரு பொருத்தம், இந்த மூணாவது பொருத்தம் இது வந்து சம்பந்தார் ஒத்துமைக்காக பார்க்குறது. அப்புறம் வந்து ஸ்திரீ தீர்க்கம், பெண் சுமங்கலியாக கணவருடைய ஆயுளுக்காக பார்க்கக்கூடிய ஸ்திரீ தீர்க்க பொருத்தம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த யோனி பொருத்தம். இந்த யோனி பொருத்தம் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் தாம்பத்திய உறவுகள திருப்தி நிலைக்கும் வந்து யோனி பொருத்தம். அப்போ வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு விதமான மிருகங்களையோ ஜந்துக்களையோ யோனியாக வச்சுருக்கு. அப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா அஸ்வினி குருணை, அஸ்வினி நட்சத்திரம் குதிரை, பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு யானை மிருகம், கார்த்திகை ஆடு, ரோஹிணி பாம்பு, மிருகசீடம் பாம்பு, திருவாதிரை நாய், புனர்பூசம் பூனை, பூசம் ஆடு, ஆயில்யம் ஆயில்யம் பார்த்தீங்கன்னா பூனை, மகம் எலி, பூரம் எலி, உத்தரம் எருது, அஸ்தம் எருது, சித்திரை புலி, சுவாதி புலி, விசாகம் அதே மாதிரி புலி, அனுசம் மான், கேட்டை மான், மூலம் பார்த்தீங்கன்னா குரங்கு, பூராடம் குரங்கு, உத்திராடம் பசுவும் ஒரு சொல்லுவாங்க, கீரின்னு சொல்லுவாங்க, திருவோணம் குரங்கு, அவிட்டம் சிங்கம், சதையை வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காளை மாதிரி, அப்புறம் பூரட்டாதி சிங்கம், உத்தரட்டாதி பசு, ரேவதி யானை. அப்போ இந்த இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒரு விதமான விலங்குகள் யோனின்னு வச்சுருக்கு. உதாரணமாக ஆயில்யத்துக்கு பூனை மிருகமாக வச்சுருக்கு. அப்போ மகத்துக்கு வந்து எலி, இது ரெண்டு மிருகம் வகை. இது வந்து நட்சத்திர பொருத்தம் வராது. அப்போ நட்சத்திர பொருத்தம் முக்கியமான பொருத்தத்தில் வந்து அந்த யோனி பொருத்தம் ரஜ்ஜு பொருத்தம் முக்கியம். இது வந்து அஞ்சாவதாக யோனி பொருத்தம் பார்த்தோமா. அடுத்தது ஆறாவது வந்து ராசி பொருத்தம். இந்த ராசிங்கிறது பெண்ணுடைய ராசிலேருந்து எண்ணிட்டே வரும்போது ஆறு எட்டு ராசி போனால் அது பொருத்தம், சஷ்டாஷ்டகம் அஷ்டாஷ்டகம். அதுக்கப்புறம் பன்னெண்டாவது ராசி போனாலும் பொருத்தம் ஒரு சுமாராக இருக்கும். அதுக்கப்புறம் ராசி அதிபதி, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்குது. மேஷத்துக்கு பார்த்தோன்னா மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் செவ்வாய் அதிபதி, ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் சுக்கிரன் அதிபதி, மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன் அதிபதி, கடகத்துக்கு சந்திரன் அதிபதி, சிம்மத்துக்கு சூரியன் அதிபதி, அப்புறம் தனுசுக்கும் மீனத்துக்கும் குரு பகவான் அதிபதி, மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சனி பகவான் அதிபதி. அப்போ இந்த பன்னெண்டு ராசியில் ஒவ்வொரு ரெண்டு ராசிக்கும் ஒரு கிரகங்கள் அதிபதியாக இருக்குது. அப்போது சில ராசிக்கும் சில ராசிக்கும் பகை ராசியாக இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா சிம்மம் வந்து சூரியன் தான் அதிபதி, இது மகரம் கும்பத்துக்கு வந்து சனி அதிபதி. அப்போ இந்த மகர ராசியும் மகரம் கும்பத்தை சிம்ம ராசியோடு சேர்ந்தா பிரச்சனை வரும், அது ராசியாதி பொருத்தம் இருக்காது. அப்புறம் வசிய பொருத்தம், அது நட்சத்திரம் வந்து பார்க்கக்கூடியது. அப்புறம் ரஜ்ஜு பொருத்தம், இந்த மாங்கல்ய பொருத்தம்பாங்க இல்லையா, அது வந்து ரஜ்ஜு பொருத்தம். இந்த ரஜ்ஜு பொருத்தத்தில் வந்து அஞ்சு விதமான சரடு பொருத்தம்னு சொல்லுவாங்க. அஞ்சு விதமான ரஜ்ஜு சொல்லுவாங்க. என்னது ரஜ்ஜுன்னா சிரோரஜ்ஜு, கண்டரஜ்ஜு, ஊரரஜ்ஜு, பாதரஜ்ஜு, உதர ரஜ்ஜுன்னு அஞ்சு விதமான சரடு. இந்த அஞ்சு சரடில் வந்து முக்கியமாக சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய சரடு சிரோரஜ்ஜு, கண்டரஜ்ஜு. அப்போ சிரோரஜ்ஜு கண்டரஜ்ஜு என்னன்னு கேட்டிங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரத்தையும் தே சேர்க்கவே கூடாது. சிரோ சிரோரஜுன்னு சிரம் அப்படின்னா தலை, அப்போ தலைக்கு ஆபத்துன்னு அர்த்தம். அப்புறம் வந்து கண்டரஜு, மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரம் பொறுத்த ஆண் பெண்ணுக்கு ஒரே நட்சத்திரம் தான் திருமணம் செய்யக்கூடிய கண்டர். கண்டம் அப்படின்னா கழுத்து, அப்போ அது உசுருக்கு ஆபத்து. அப்போது இந்த ரெண்டு சரடு திட்டக்கூடிய நட்சத்திரங்களை செய்யக்கூடாது. மற்ற நட்சத்திரம் ஓரளவு ஜாதகம் நல்லா இருந்தால் செய்யலாம். இது ரஜ்ஜு பொருத்தம். அப்புறம் வேத பொருத்தம். அப்போ அதுக்கு வந்து தசவித பொருத்தம் என்று சொல்வார்கள். இதுக்கு வந்து தசவித பத்து விதமான பொருத்தம். இந்த பத்து விதமான பொருத்தத்தில் முக்கியமான பொருத்தம் ஒரு அஞ்சு பொருத்தம் இருக்கணும். அது இல்லைன்னா திருமணம் செய்யக்கூடாது நட்சத்திர பொருத்தத்தில். அதாவது தின பொருத்தம், கண பொருத்தம், ராசி பொருத்தம், யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். இது ரொம்ப முக்கியம். இது வந்து இது எல்லாமே நட்சத்திர பொருத்தம் தான். இதுக்கப்புறம் வந்து ஜாதக பொருத்தம்னு ஒன்று இருக்குது. இது வந்து நட்சத்திர பொருத்தம் பிறந்த உடனே எல்லாருக்கும் என்ன நட்சத்திரம் பார்த்துருப்போம், அதை வச்சு பொருத்தம் பார்க்குறது. அது மட்டும் பொருத்தம், திருமண பொருத்தம் கிடையாது. அப்புறம் ஜாதகத்தை அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு திருமண பொருத்தம் பார்க்கணும். நட்சத்திர பொருத்தம் பார்த்ததுக்கு அடுத்த ஸ்டெப்பு அந்த ஜாதகத்தில் தான் ஒரு ஆணுக்கு என்ன திசை நடக்கிறது, பெண்ணுக்கு என்ன திசை நடக்கிறது, அது யோகமான திசையா, இந்த பையன் இந்த பெண்ணை வச்சு காப்பாற்றுவானா, இந்த பெண் இந்த பையனை வச்சு காப்பாற்றுமா, இப்போ அப்படி பார்க்கணும். இந்த காலத்தில் ரெண்டும் பார்க்கணும். ஆணும் பெண்ணை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை மாதிரி பெண் ஆணை காப்பாற்றுமா பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ ரெண்டு பேருமே வேலை பார்க்கறதுனால அந்த ஒரு சூழ்நிலையை பார்க்கணும். அப்புறம் குழந்தைகள் பிறக்குமா, இதே எழுத்து நட்சத்திர பொருத்தத்துலேயே இருக்குது, ஜாதக பொருத்தத்தில் தான் தெரியும். குழந்தைகள் பிறக்குமா, பிறக்கக்கூடிய குழந்தைகள் புத்திசாலி குழந்தையாக இருக்குமா, அதுக்கப்புறம் பிறக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தை அதிகமாக பிறக்குமா, பெண் குழந்தை அதிகமாக பிறக்குமா, அப்புறம் அடித்தாலும் பிடிச்சி சண்டை போட்டாலும் ஒன்று சேர்ந்துருமா, அப்புறம் குடும்பத்தில் வந்து பெரிய ஆட்களை மதிப்பாங்களா, வருமானங்கள் எப்படி இருக்கும், வேலைக்கு போனால் அந்த வேலை நீடிக்குமா. அதேமாதிரி நோய் தாக்கம் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் குடும்பத்தில் ஒரே நேரத்தில் நோய் வந்தால் கஷ்டம். ஒருத்தருக்கு மாற்றி மாற்றி வந்தால் கூட ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துப்பாங்க. அப்போ ஒரே திசைகள் இரண்டு ஆண் பெண் இருவருக்கும் திசைகள் சரியில்லாத திசை ரெண்டு பேருக்கும் தான் ஒரு போல் நோய் வாய்ப்படுவாங்க. அதுமாதிரி கஷ்டம் வந்தாலும் பண கஷ்டம் வந்தாலும் ஒருத்தருக்கு பண கஷ்டம் வரும்போது ஒருவருக்கு பணம் வரவு காரணமாக இருந்தால் அதுவும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க அந்த மாதிரி. அதனால் இந்த ஜாதக பொருத்தம் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த ஜாதக பொருத்தத்தில் தான் என்னெல்லாம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் தோஷம் பார்க்குறது ஜாதகத்தில், சர்ப்பதோஷம் பார்க்குறது, களத்திர தோஷம் பார்க்குறது, பாவசாமியம் பார்க்குறது, இது எல்லாமே அந்த ஜாதகத்தில் வரும். அப்போ இப்போ நிறைய பேர் என்ன இந்த பாவ ஜாதகம் புண்ணிய ஜாதகம்னு சொல்லுவாங்க ஜாதகத்தில். அப்போது ஜாத பாவ ஜாதகம் புண்ணிய ஜாதகம் என்னென்னா அந்த பாவ கிரகங்களான சூரியன், செவ்வாய், rahu kethu இந்த நாலு கிரகமும் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் இருந்து ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு. அதே மாதிரி சந்திரா லக்னம், சந்திரன் சொல்லக்கூடிய இடத்துல இருந்து ஒன்று ரெண்டு ஏழு எட்டு பன்னெண்டு. அப்புறம் சுக்கிரன், சுக்கரனில் இருந்து பார்க்கும்போது சுக்கரனுக்கு ஒன்று ரெண்டு ஏழு எட்டு பன்னெண்டு. இந்த மாதிரி இடங்களில் இந்த செவ்வாய், rahu kethu, சூரியன் இதெல்லாம் இருந்தால் அதை வச்சு பாபசாமியம் கணக்கெடுக்கணும். அப்போ பாவசாமியத்தை பார்க்கும்போது பெண்ணுக்கு பாவம் குறைவாகவும் ஆணுக்கு வந்து பாவம் கூடுதலாக இருக்கணும். அது பாவஜாதகம். இது பாவஜாதகத்துக்கு ஆயுசுக்காக பார்க்குறது. அதுக்கப்புறம் தான் ஜாதகத்தில் வந்து பார்த்து நல்ல யோகமான திசைகள் இருக்கா, விபத்துகள் தரக்கூடிய திசை இருக்கா, பெண்ணுடைய ஜாதகத்தில் வந்து மாங்கல்ய பலம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். மாங்கல்ய பலம் எப்படின்னா கணவருடைய ஆயுள் நிர்ணயம் பண்ணுறது மாங்கல்யம். அப்போ பெண் ஜாதகத்தில் வந்து லக்னத்துக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த எட்டாம் இடத்துல தான் வந்து அதிகமான பாபகிரகங்கள் இருந்தாலோ, சூரியன் செவ்வாய் இருந்தாலோ, அதே மாதிரி rahu கது கேது சனி இருந்தாலோ அது வந்து பாவ ஜா ஜாதகம்னு பேர். அப்போது அந்த பாவ ஜாதகமாக இருந்தால் அந்த ஜாதகத்தை வச்சு அந்த பெண்ணுடைய கணவருக்கு விபத்துக்களோ, திடீர் நோய்வாய்ப்பட்டு இறத்தல், விபத்துக்கள் ஏற்படுது, இதெல்லாம் ஒரு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய இடம்தான் தன்னுடைய மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த மனைவியினுடைய உடல்நிலை எப்படி இருக்கும், அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்க்குறது ஒரு ஆண் ஜாதகத்தை வந்து ஏழாம் இடம், அது களத்திர ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த களத்திர ஸ்தானத்தில் அதிகமான பாபகிரகங்கள் இருந்தாலும் சில பாபகிரகம் இருந்தாலும் அது வந்து களத்திர தோஷம்னு சொல்கிறோம். அப்போ அந்த திருமண பொருத்தத்தில் பார்க்கும்போது அந்த களத்திர தோஷத்துக்கு களத்திர தோஷமான ஆண் பெண்ணையே பார்த்து திருமணம் செய்வோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா சந்திப்புன்னு ஒன்று சொல்லுவோம். தசா சந்திப்பு ஒருடைய ஆண் ஜாதகத்திலையும் பெண் ஜாதகத்திலையும் திருமண பொருத்தம் பார்க்கும்போது அறுபத்தஞ்சு வயசுக்குள்ளே ஒரு திசை விட்டு ஒவ்வொருக்கும் ஒரு திசை மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும் ரொட்டேஷனில். ஒம்பது கிரகத்தினுடைய திசை மாற்றி மாற்றி வரும். ஆணுடைய ஜாதகத்திலையும் பெண்ணுடைய ஜாதகத்திலையும் இந்த திசையில் கணக்கு பண்ணி பார்க்கும்போது ரெண்டு பேருக்கும் ஒரே வருடத்துக்குள்ளே, ஒரே வருடங்கிறது பன்னெண்டு மாதத்துக்குள்ளாக ஒரே திசையிலோ வெவ்வேறு திசையிலோ சந்திக்கக்கூடாது. இதுக்கு வந்து தசா சந்திப்புன்னு பேர். இந்த தசா சந்திப்புன்னு இருந்தால் அந்த அறுபத்தஞ்சு வயசுக்குள்ள இருந்தால் அதில் வந்து பெரிய பாதிப்பாக இருக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரிவினைகள், தீராத ஒரு மன கஷ்டம், இதெல்லாம் அந்த தசை விடுதலில் ஏற்படும். அது இது வந்து தசா சந்தி ப்ளஸ் விடுதல். அப்போ தனியாக தசை விடுதல் ஒரு ஜாதகத்தில் பார்க்கணும்னா ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ அவங்களுடைய ஜாதகத்துலேருந்து திருமணம் பண்ணுறதுக்கு முந்தி தசை விடுதல் இருந்தால் அந்த தசை விடுதல் காலத்தில் திருமணம் செய்யக்கூடாது. இப்போ உதாரணமாக ஒரு தசை சுக்கிர தசை முடிகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சில் ஒரு பொண்ணுக்கு சுக்கிர தசை முடிகிறதுன்னா அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சிலேருந்து இருபத்தி நாலு மார்ச் வரை அந்த ஜாதகருக்கு அந்த பெண்ணுக்கு தசை விடுதல். அப்போ அது வரை கல்யாணம் பண்ணக்கூடாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும். அதே மாதிரி ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சூரிய திசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சில் முடியறது அப்படின்னு சொன்னால், அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரை அந்த ஆணுக்கு வந்து திசை விடுதல். அப்போ அந்த ஜாதகத்துக்கும் கல்யாணம் பண்ணக்கணும். இப்போ உதாரணமாக அந்த ரெண்டு ஜாதகம் வருதுன்னு வச்சுக்கோங்க. டோட்டலாக பார்க்கும்போது அந்த ரெண்டு ஜாதகத்தையும் பொருத்தம் பார்க்கும், நட்சத்திர பொருத்தங்கள் ஜாதகங்கள் பொருத்தங்கள் இருந்தாலும் திசை விடுதல் மாற்றி மாற்றி வர்றதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை அந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் பண்ண முடியாது. அதனால் காத்திருந்து பண்ணலாம் பண்ணலாம், இல்லை வேறு ஜாதகம் பார்க்கணும். இது தசா சந்திப்பு திசை விடுதலில் ஒரு முக்கியமானது. அதாவது எதுக்கு சொல்ல வரான்னா, திருமண பொருத்தத்தில் வந்து நட்சத்திர பொருத்தம் மட்டுமே முக்கியம் கிடையாது. நிறைய இடங்களில் நட்சத்திர பொருத்தம் பத்து பொருத்தம் இருக்குன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. பார்த்தா அது ஏழு பொருத்தம் தான் இருக்கும். பத்துக்கு பொருத்தம் யாருக்குமே எந்த நட்சத்திரத்துக்கும் பொருத்தம் வரவே வராது. உத்திரட்டாதி திருவோண நட்சத்திரம் மட்டும்தான் பத்துக்கு பத்து பொருத்தம் வரும். மற்றதெல்லாம் பத்து இருக்குன்னு சொன்னாங்கன்னா அது வந்து பொய். ஒம்பது பொருத்தம், எட்டு பொருத்தம், ஏழு பொருத்தம், அஞ்சு பொருத்தம் தான் வரும் மேக்சிமம். இது திருமண பொருத்தத்தில் முதல்ல முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த மாதிரி பொருத்தம். அதுக்கப்புறம் காதல் திருமணம், கலப்பு திருமணம், கந்தர்வ திருமணம், பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம், இறைவன் சன்னதியில் உத்தரவு கேட்டு செய்யக்கூடிய திருமணங்களுக்கு வந்து ஜாதக பொருத்தம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. பொதுவாக பெரியவங்க பார்த்து குடும்பத்தில் பார்த்து ஜாதக பொருத்தம் பார்க்கணும்னு பார்த்து செஞ்சால் செய்யலாம். இந்த மாதிரி திருமணங்களுக்கு கணக்கே கிடையாது. அது வந்து விதி வச்ச பலன். இந்த மாதிரி ஒரு பலன் திருமண பொருத்தத்தில் மெயினாக இந்த ஜாதக பொருத்தம் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதில் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் இன்றைக்கி திருமண பொருத்த விஷயங்களை இதை வச்சு நிறைய பேர் திருமண பொருத்தத்தை பற்றி விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம், ஜோசியர்களுக்கும் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உங்கள் குழந்தைகளுக்கோ பெரிய சொந்தக்காரருக்கு பொருத்தம் பார்க்கும்போது இந்த இவ்வளோ விவரத்தையும் நீங்கள் வந்து ஜோசியர்கிட்ட கேட்கணும். முதல்ல நட்சத்திர பொருத்தம் மட்டும் இருந்தால் காணாது, ஜாதக பொருத்தம் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அதே மாதிரி ஒரு முப்பத்தாறு வயசு ஆயிடுத்து அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்தா போதும், இல்லைன்னா மனப்பொருத்தம் பார்த்தாலே போதும். நாற்பது வயசு ஆகிட்டா ஒன்றுமே பார்க்க வேண்டாம். இந்த பொருத்தங்கள் எல்லாமே ரொம்ப தெளிவாக பார்க்குறது எல்லாமே அந்த பத்தொம்போது வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே கல்யாணம் நடந்தால் தான் இவ்வளோ டெப்த்தாக டீப்பாக பார்க்கணும். இல்லைன்னா ஓரளவு நட்சத்திர பொருத்தம் இருக்கா மனப்பொருத்தம் இருந்தாலே கல்யாணம் முடிக்கல. ஏன்னா எல்லாமே சந்திரனை வச்சு தான் பார்க்குறது. சந்திரன் வந்து முப்பது வயசு வரை தான் விதிப்படி. ஒரு மனிதனுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரை தான் விதிப்படியாக ஜாதகம் இயங்கும். முப்பத்தி ரெண்டு வயசு ஆயாச்சுன்னா அப்போ அவங்களுடைய அனுபவம் தான் அது என்னது மதி, அதான் விதி லக்கணம் மதி லக்கணம். இது வரை முப்பத்தி ரெண்டு நாற்பதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மதி சந்திரன் படி தான், மதிப்படி தான். அப்போ நாற்பதுலேருந்து அறுபது வரை தான் மதி. அறுபது ஆயிடுச்சுன்னா கதி. கதி என்பது சூரியன் லக்கணமாக வச்சு பார்க்குறது. சூரியன் தான் கதி. சூரியன் என்னது சிவனை குறிக்கும். அது என்னது வழிபாடு, ஆன்மீக வழிபாடு, ஆத்மகாரகர். அதனுடைய பலனை வச்சு தான் அறுபது வயசுக்கு சஷ்டி அப்தி பூர்த்தி பண்ணி வச்சிடுறோம் இல்லையா? அப்போ அந்த அறுபது வயசுக்கு அப்புறம் அவங்களுடைய சிவனுடைய வழிபாடு, தெய்வ வழிபாடை வச்சு தான் அவங்களுடைய யோக பலன்களே நிர்ணயிக்கப்படுகிறது. திருமண பொருத்தங்களும் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. திருமணம் எல்லாம் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் அடுத்து ஒவ்வொரு என்னென்ன ஒன்று அடுத்தது என்ன வரும், திருமண திருமண பொருத்தம் பார்த்தாச்சா, பொருத்தம் இருக்கா. அடுத்தது திருமணத்துக்கு நல்ல நாள் குறிக்கணும் இல்லையா? அது பேர் திருமண முகூர்த்தம், சுப முகூர்த்தம் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அந்த திருமண சுப முகூர்த்தங்கள் பார்க்கும்போது, அதாவது பஞ்சாங்கத்தை பார்த்து திருமண முகூர்த்தம் சுப முகூர்த்தம் பார்க்கணும். கேலண்டரை பார்த்து முகூர்த்தங்கள் குறிக்கக்கூடாது. பஞ்சாங்கம்னு என்பதுன்னு கேட்டேன் என்னன்னு கேட்டிங்கன்னா, பஞ்ச அங்கங்கள் சேர்ந்தது. அங்கம்னா உறுப்புன்னு பேர். நம்ம உடல் உறுப்புக்கு அங்கம்னு, உடலுக்கு வந்து அது அங்கம்னு பேர். ஒவ்வொரு பார்ட்டுக்கு அங்கம். பஞ்ச அங்கம் சேர்ந்தது பஞ்சாங்கம். பஞ்சாங்கம் என்னெல்லாம்? திதி, கிழமை, நட்சத்திரம், யோகம் இல்லையா, லக்னம். திதி, நட்சத்திரம், யோகம், கிழமை, லக்னம், இது அஞ்சு சேர்ந்தது பஞ்ச பஞ்சாங்கம். அப்போ ஒரு திருமண முகூர்த்தம் குறிக்கிறதுக்கு நல்ல நட்சத்திரமாக இருக்கணும். அதே மாதிரி நல்ல திதியாக இருக்கணும். நல்ல அமிர்த யோகம் சித்த யோகமாக இருக்கணும். மரண யோகம்னு இருக்கும். மரண யோகத்தில் கல்யாணம் வைக்கக்கூடாது. இந்த யோகங்களே இந்த யோகம் இருக்கணும். நல்ல லக்கணம் வைக்கும். அப்போ இது எல்லாமே அஞ்சு கூடி அதுக்கப்புறம் ஜீவன் நேத்திரம் இருக்கணும். ஜீவன் என்பது ஒரு நாளுடைய உயிர், நேத்திரம் என்பது ஒரு நாளுடைய பார்வை. இவ்வளோ இருந்தால் தான் அன்னைக்கு வந்து முகூர்த்தம் குறிப்பாங்க. பஞ்சாங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் முப்பது நாள் இருந்தாலும் முப்பது நாள் நம்ம கல்யாணம் வைக்கிறோமா வைக்கிறதுலே குறிப்பாக பார்த்தா ஒரு நாலு நாள் வரும், இல்லை அஞ்சு நாள் வரும். சில மாதங்களில் பார்த்தா ரெண்டு நாள் தான் நல்ல நாளே வரும். அந்த அந்த முகூர்த்த நாளில் அந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு படுபட்சி இல்லாமல், அது மாதிரி தாராபலன் என்று சொல்லக்கூடிய நல்ல நட்சத்திரமாக அந்த பெண் நட்சத்திரத்துக்கு ஆண் நட்சத்திரம் நல்ல நட்சத்திரமாக வரக்கூடிய நாளாக இருக்கணும். அது நல்ல நாள் அமைஞ்சாலும் அந்த நாளில் எல்லா நேரத்துலையும் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ முகூர்த்த லக்னம்னு ஒன்று வைப்போம். ஒரு நாளில் வந்து குறிப்பிட்ட நல்ல காலம், இந்த இருபத்தி நாலு நேரத்தில் பகல் பொழுது பன்னிரெண்டு மணி நேரம் இருந்தாலும் அந்த பன்னிரெண்டு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு நல்ல நேரமாக எடுக்கிறோம். அது வந்து மூணே முக்கால் நாளிகையும் வாங்கும். ஜோசியத்தில் வந்து ஜோசிய காலத்தில் மூணே முக்கால் நாளிகை. இந்த மூணே முக்கால் நாளிகை என்பதுன்னு கேட்டீங்கன்னா ஒன்றரை மணி நேரம். ஒரு மணிக்கு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டரை நாளிகை. அப்போது ஒன்றரை மணி நேரத்துக்கு மூணே முக்கால் நாளிகை. இந்த மூணே முக்கால் நாளிகைக்குள்ளாக நல்ல ஒரு லக்கணமாக பார்த்து திருமணம் வைப்போம். அந்த மாதிரி நல்ல லக்கணமாக வச்சு நல்ல நாளாக பார்த்து திருமணம் வைக்கும்போது அந்த திருமணங்கள் வந்து சிறப்பாக இருக்குது. வாழையடி வாழையாக வம்சங்கள் விருத்தியாயிருக்கு. அப்போ திருமணம் முகூர்த்தத்தை குறிச்சாச்சு. இந்த தேதியில் என்ன கிழமையில் இந்த நாளில் நடத்தலாம்னு நிர்ணயம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்தில் வந்து பட்டோலை எழுதல்னு ஒரு பழக்கம் இருக்குது. திருமண பட்டோலை ஒரு மஞ்சத்தாளில் எழுதுவாங்க, இப்போ பிரிண்ட் பண்ணி எழுதுகிறாங்க. அதுக்கு பேர் திருமண பட்டோலை. அந்த பட்டோலையில் என்னெல்லாம் வரும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து பையனுடைய பெயர், பையனுடைய அப்பா பேர், ஊர், அப்புறம் இந்த சைடில் பெண்ணுடைய பேர், பெண்ணுடைய அப்பா பேர், ஊர், அதுக்கப்புறம் அதில் வந்து என்ன தேதி, என்ன நட்சத்திரம், என்ன கிழமையில கல்யாணம். முதல்ல வந்து முகூர்த்த நாள், கல்யாண முகூர்த்த நாள் குறிப்பாங்க. அப்புறம் திருமாங்கல்யத்துக்கு பெண் இருக்கிறதுக்கு ஒரு நாள், நல்ல நாள் பார்க்குறது. அதுக்கப்புறம் பெண்ணையும் மாப்பிள்ளைக்கும் அழைக்கிறதுக்கு ஒரு நல்ல நாள் பார்க்குறது. அது சூலம் பார்க்கணும், நல்ல யோகமாக இருக்கணும், அது ஒன்று பார்க்கணும். அதுக்கப்புறம் சட்ரசம், பொண்ணு மாப்பிள்ளை சாப்பிட்றதுக்கு அறுசுவை உணர்ந்தது சட்ரசம் அப்படின்னு ஆறு விதமான சட் அப்படின்னாலே ஆறு அறுசுவை உணவுன்னு சொல்லுவாங்க இல்லையா. நல்ல நேரம், நல்ல நேரமாக கல்யாணத்துக்கு நல்ல நேரமாக சாப்பிட்றதுக்கு ஒரு நேரம், அப்புறம் மறுவீடு போகிறதுக்கு ஒரு நல்ல நேரம், அதுக்கப்புறம் வம்ச விருத்திக்காகவும் கணவன் மனைவியினுடைய ஒத்துமைக்காகவும் தாம்பத்திய சுகத்துக்காக பார்க்கக்கூடியது சாந்தி முகூர்த்தம், அதுக்கு ஒரு நல்ல நேரம், அதுவும் முகூர்த்தம் தான். அப்போ இவ்வளோ ஒரு ஆறு விதமான முகூர்த்தங்கள் அந்த பட்டோலையில் வந்துடும். திரும்ப நல்ல நாள் பார்த்தாலும் ஒவ்வொரு விதிகளுக்கும், அதாவது கால் மணப்பெண் வந்து பூந்த வீட்டுக்கு போகும்போது நல்ல நேரம் பார்த்து கால் எடுத்து வைக்கிற நேரம்பாங்க, அதுக்கு முதற்கொண்டு நேரம் பார்த்து வைக்கிறதா திருமண பட்டோலைன்னு பேர். அப்போ திருமண விஷயங்களில் இவ்வளோ இருக்குது. நல்ல நாள் நல்ல பொருத்தங்கள் இருந்தால் கூட அந்த திருமணம் செய்யக்கூடிய நாள் ஒரு நல்ல நாளாக இல்லைன்னா அதில் அதுலேயும் சில நிறைய பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். நாளெல்லாம் பார்த்துறோம், எல்லாம் பார்க்குறோம், முகூர்த்தம் குறைய வைக்கலாம், இருந்தாலும் சகனம்னு ஒன்று பார்க்குறோம் நம்ம, அது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து கல்யாணம் நிச்சயம் பண்ணியாச்சு, பொதுவாக நம்ம டெய்லியே வீட்டை விட்டு வேலைக்கு போகும்போது சகனம் பார்த்தா வெளியில் கிளம்புவோம். சகனம் என்பது மனிதர்களை மட்டும் குறிப்பதில்லை, விலங்குகளை குறிப்பது, பறவைகளை குறிப்பது. மனிதன் நல்லவனா கெட்டவனா பார்த்து நம்ம ஒரு மனசை பார்க்க எல்லோரும் வெளியில் நல்லா தான் இருப்பாங்க, ஆனால் உள்ளு மனசு யாருக்கும் தெரியாது, நல்ல மனசாக கள்ள மனசான்னு. அதனால் மனிதனை நேரில் பார்த்து போகிற சகனத்தை விட பறவைகள் பார்த்து போகிற சகுனம் இருக்குது. உதாரணமாக பார்த்தோன்னா காக்கா வந்து இடமிருந்து வலம் போனால் நல்ல சகுனம், நம்மக்கூடிய போகக்கூடிய காரியம் வெற்றியாகும்னு அர்த்தம். அதே காக்கா வலம் இருந்து இடம் போனால் கெட்ட சகுனம் வச்சுருக்கான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூனைகள் எப்படி வருது, நாய் எத்தாப்பில் வருதா, நாய் ஊளை இடத்துல இருக்கா, பசுமாடு எத்தால வந்தால் நல்ல சகுனம், எரும மாடு எதிர்க்க வந்தால் அசுப சகனம், விலங்கு இல்லை. ரெட்டைக்காலை மாடு வந்தால் நல்ல சகுனம். அதே மாதிரி எய்த்தாப்பில் வந்து நல்ல ஒரு பால் கொண்டு வந்தால் நல்ல சகுனம், மோர் கொண்டு வந்தால் அசுப சகனம். பால் இனிப்பு, மோர் புளிப்பு, ரெண்டும் தேவை தான். இருந்தாலும் நம்ம போகக்கூடிய காரியம் சகுன சாஸ்திரத்தை.
ஆமாம், அது எல்லாமே சகுனசாஸ்திரத்தின் அடிப்படையில் வரக்கூடியது.
ஆமாம்,
நம்ம திருமண பொருத்தத்தை பற்றி ம்
இது எதுக்காக சொன்னேன்னா, திருமண பொருத்தத்தை முடிஞ்சு நல்ல முகூர்த்தம் வந்து பெண்ணை கொண்டு விடுவாங்களே மாப்பிள்ளை வீட்டுக்கு, அதுக்காக சகுனம் பார்க்கணும்னு சொல்ல வரேன்.
ஆமாம். ம் சரியா. இப்போ இப்போ நீங்கள் சொல்லும்போது கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சது.
ம் ஆமாம்,
இவ்வளவும் பார்த்து அந்த ஒரு நடவடிக்கைகள் செய்யக்கூடிய நடைமுறைகள் நமக்கு இருக்குது.
சரி,
இது கேட்கும் பொழுது கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி இருந்தாலும் அது கொஞ்சம் எளிமையான விஷயம்தான் இல்லையா?
ஆமாம்,
கேட்கும்போது இவ்வளவும் பார்க்கணுமா கல்யாணத்துக்கு அப்படின்னா, நீங்கள் நட்சத்திர பொருத்தத்தில் ஆரம்பித்து இன்றைக்கி திசை விடுதி, திசை சந்திப்பு, ராகு கேதுக்களுடைய சர்ப்பதோஷம், செவ்வாய் தோஷம், திசை விடுதல், இப்படி எல்லாம் சொல்லி கடைசியில் முகூர்த்தம் சொல்லி முடித்து இவ்வளவும் தாண்டி போகுது.
கண்டிப்பாக, ஆமாம், சரி,
இப்போ இவ்வளவு விஷயங்களை தாண்டி செய்யும் பொழுது இதில் இன்னைக்கு உள்ள கலியுகத்தினுடைய தன்மையினுடைய அடிப்படையில் நூற்றுக்கு நூறு சதமானம் இது பொருத்தம் உண்டு, உத்தமம் உண்டு அப்படின்னு உங்களுடைய அனுபவத்தில் ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
ம், சரி சரி.
அல்லது அது அந்த ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் தான் இவ்வளவு பார்த்தா வெற்றி கிடைக்குமா திருமண வாழ்க்கையில்?
அதாவது நூ நூறு சதவீதம் யாருக்குமே இப்போ பொருத்தம் பார்த்து கல்யாணம் செய்ய முடியாது.
ஆ, ஏன்னா அந்த ஒரு புரிதலும் நேயர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறனால.
நூறு சதவீதம், ஆமாம், நூறு சதவீதம் தான் பார்ப்போம்.
ம்
ஆனால் அதில் வந்து நம்ம எதிர்பார்க்குறது வந்து ஒரு அறுபது சதவீதம் தான் கிடைக்கும்.
ம் ம்
இந்த மாதிரி தான் நூறு சதவீதம் பார்த்தாலும் அப்போ நூறு சதவீதம் நாங்கள் பார்த்துருவோம், பார்க்க முடியாது இல்லை. ஆனால் நூறு சதவீதம் பார்க்குற வரை அவங்க ஒத்து இருக்கணும், அந்த வயசு வேணும், அவங்களுக்கு பொறுமை வேணும், அவங்களும் அந்த பெண்ணு மாப்பிள்ளை கடமையை நிறைவேற்றணும் ஒரு எண்ணங்கள் வந்துடும்.
ம் ம் ம்
ஒன்று ஜாதக பொருத்தம் மட்டும் பார்த்தா போகிறோமா, அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை பிடிக்கணும், மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிக்கணும், நிறத்தை பிடிக்கணும், குணத்தை பிடிக்கணும், வசதியை பார்க்கணும், வாய்ப்பை பார்க்கணும்.
ஆமாம். ம் படிப்பு பார்க்கணும்.
ஆமாம், பொண்ணு நல்லா இருக்குது, பொண்ணோட அப்பா அம்மா நல்லா இருக்குன்னு நிறைய இடத்துல சம்மந்தம் கலக்காமல் இருக்காங்க.
ம்
அதுமாதிரி மாப்பிள்ளை நல்லா இருக்கா, மாப்பிள்ளையோட அம்மா அப்பா நல்லா இல்லை, அதனால் எங்களுக்கு உணை சாப்பிட பிடிக்கலன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்குது.
ம்
என்ன மனிதன் பல விதமான குணத்தில் இருக்காங்க. ஆமாம், அப்படி தான் ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணை பார்த்துட்டு வந்தாச்சு, பொண்ணு வீட்டுக்கா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணை பார்த்துட்டு வந்தாச்சு, பொண்ணு நல்லா அடிச்சிருக்கு, நல்லா படிச்சிருக்கு, எல்லாம் நல்லா இருக்குது.
ம்
பொண்ணோட அம்மாவுக்கு ஏதோ லேசாக இங்கே வெள்ளை வெள்ளையாக இருக்கே, அதனால் வேண்டான்ட்டு வந்துட்டாங்க. இந்த பொண்ணுக்கு வந்துருமான்னு இவங்களுக்கு ஒரு பயம்.
ஆ பயம். ம்
அப்படி ஜ
அப்போ அது ஜாதக ரீதியாக பொருத்தம் பார்க்கப்பட்டாலும் அங்கே நடைமுறை சிக்கலில்.
நடந்து. ஆமாம், அது நாங்கள் ஆயிரம் பொருத்தம் பார்த்தா நீங்கள் எதுக்காக போய் பொண்ணு பார்க்குறத எதுக்கு வச்சுருக்கீங்க?
ம்
இன்னும் இருக்காங்க, வடக்கே இருக்காங்க, வீட்டை பார்க்கணும் போகிறான். பொண்ணை பார்த்தாச்சு, பிடிச்சாச்சு, பொண்ணை வீட்டை பார்க்கணும் எத்தனை பேர் இருக்குது கிளம்ப, பொண் வீட்டை பார்க்க போகிறோம், மாப்பிள்ளை வீட்டை பார்க்க போகிறோம், வீட்டை பார்க்க போகிறோம், வீடு ஒரு பக்கடெல்லாம் இருக்குது.
ம் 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 ஆமாம், வீடு பார்க்க போகிறதுன்னு ஒரு படம்லாம் இருக்குது. ம் அப்போ மருத்துவ, அதாவது ஒரு பொண்ணு டாக்டர் படித்தாச்சுன்னா டாக்டர் மாப்பிள்ளையாக பார்க்க வேண்டியது இருக்குது, இன்ஜினியர் படித்தா இன்ஜினியர் மாப்பிள்ளையாக பார்க்க வேண்டியது இருக்குது, அதுக்கு மத்தியில் ஜாதி பார்க்க வேண்டியது இருக்குது, ஜாதியினுடைய உட்பிரிவு பார்க்க வேண்டியது இருக்குது, ஸ்டேட்டஸ் பார்க்க வேண்டியது இருக்குது.
ஆமாம், தொழில் தொழில் ரீதியாக போகணும்ல கண்டிப்பாக. அதோட ஊர் பொருத்தம் பார்க்க வேண்டியிருக்கு. ஏ அந்த ஊரப்பா அங்கே போய் பொண்ணு எடுக்காதம்மா.
ஆ ம்
இன்னும் சிலர் அந்த ஊர் மோசமான பையன் ஊருப்பா, அங்கே போய் பொண்ணு எடுத்தானா நீ அவ்வளோதான், மாப்பிள்ளை அங்கே வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்துருவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர் இருக்குது.
ம் ம் அப்படி ஊர் பொருத்தம் இருக்குது. இதெல்லாம் தாண்டினதுக்கு அப்புறம் தான் ஜாதகத்துக்குள்ளேயே வர்றாங்க இல்லையா?
கண்டிப்பாக.
அப்புறம் ஜாதகத்தில் இவ்வளவு ஃபில்டர் பண்ணி போகும்பொழுது ஒரு நடைமுறை யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டியது என்ன இருக்குது அப்படின்னு இப்போ ஐயாவுடைய அனுபவத்தில் நம்ம கேட்கும் பொழுது, ஐயா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஐம்பதிலிருந்து அறுபது சதமானம் சாஸ்திரங்களை கடைபிடிச்சு பொருத்தம் பார்க்க செய்யும் பொழுது வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம்.
கண்டிப்பாக
அந்த தவிர்ப்பதன் மூலமாக பெரும்பாலும் விவாகரத்துக்கள் குறைக்கப்படும், குழந்தைகள் பிறக்கும், விவாகரத்து குறைக்கப்படும்,
குழந்தைகள் பிறக்கும் மெயின். அது பார்க்கணும். வம்சவிருத்தி, கல்யாணம் எல்லா வீட்லையுமே சண்டைகள் இருக்கும். வம்சவிருத்தி மெயின்
வம்ச விருத்திகள் ஆகும். அப்போ அதெல்லாம் நம்ம கடைபிடிச்சிக்கிறதுனால ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதமானம் அதில் வெற்றி அடையலாம். மிச்சம் உள்ள நாற்பது சதமான தோல்விகளுக்கு பல காரணங்கள் இருக்குது. பொண்ணு மாப்பிள்ளையும் ஒத்து இருந்தாலும் பொண்ணு மாப்பிள்ளையினுடைய அம்மா அப்பாவுக்கு ஒத்து போகாத சூழ்நிலையில் இவங்களுக்குள்ள விவாகரத்து பெறக்கூடிய சம்பந்த நிகழ்வுகளும் நிறைய கதைகள் இருக்குது.
இருக்கு, கண்டிப்பாக இருக்கு.
சரி, அதனால் நேயர்களே, நமக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக அற்புதமான ஜோதிடக்கலை, இந்த ஜோதிடக்கலையை நம்ம பயன்படுத்தி முடிந்த வரையில் ஜாதக பொருத்தம் பார்த்து அதில் ஏதாவது ஒரு pariharam சம்பந்தப்பட்டது செய்ய வேண்டியது இருக்குமா அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அந்த பரிகார பிராயச்சித்தங்களை செய்ததற்கு பின்னால் அந்த தோஷங்களை நிவர்த்தி பண்ணுவதற்குண்டான வீரியத்தை குறைத்ததற்கு பின்னால் திருமணத்தை செய்து கொண்டு அதில் மேன்மேலும் சுப காரியங்கள் நடந்து வாழ்க்கையில் மேன்மேலும் எல்லா வளங்களும் பெற்று வளமாக வாழ இறைவனை, எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.